அண்ணன் தம்பி ஒரு ஆள் தான் கட்டுவாங்க, ஒரு ஆள் தான் கட்டுவாங்க, ஒரு ஆள் கட்டுவாங்க. கட்ட கட்ட ஓ ஓ அப்படி ஒரு ஆள் போடுங்க.
ஏய் மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
இந்த மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு. ஒரு ஆள் புடி. Super super. Token token. ஒரு ஆள் புடி. ஏ வாய்ப்பு இல்ல. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா சிறப்புடா, சூப்பர். சிறப்பான மாடு, சிறப்பான மாடு. மாடு தவணு. மாடு தும்மலப்படி. சூப்பர். மாடு வெட்டுன வெற்றி வெற்றி. மாடு வா தங்க காசு. கரூர் பாப்பி தலாடு. டவுசர் பறந்துருச்சு, டவுசர் பறந்துருச்சு. சூப்பரா. ஏ டோக்கன் டோக்கனு, இந்த மாதிரி டோக்கனு, இந்த மாதிரி டோக்கனு.
ஏய் மாட்டு பேரு பேரு நம்பரை வாங்கு.
ஏ மாட்டு பேரு, ஏ மாட்டு பேரு, மாட்டு பேரு சொல்றேன்.
ஏய் நம்பரை வாங்கியா, நம்பர் எங்கடா?
தங்க காசு கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒரு அண்டா. மாட்டு பேரு வீரங்குடி சமயன் மாடு, பனங்காடி சீமை தெய்வேந்திர என்பி பிரதர்ஸ். என்ன என்ன ஏய் இங்க பாருங்க, அழகு செம்ம சிறப்பு நெருங்கி பாரு.
முதலைக்குளம்.
வாழ்த்துக்கள்டா. சிறந்த மண்ணு.
அருமை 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 அருமையான மாடுப்பா.
என்ன ஏய் இந்த வாங்கிக்க,
ஆ தம்பி சூப்பர்யா. மாட்டு ஓனர் கவரை போடுங்க.
மெத்த சைக்கிள் வாங்கிக்க. மெத்த மெத்த மெத்த.
அருமை.
அடுத்து முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி மாடு.
அடடா சிறப்பு அண்ணாச்சி, அண்ணாச்சி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், சிறப்பு.
முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி மாடு.
இந்த காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று.
திருச்சி திருச்சி பார் முருகன் மாடு.
ஓய் அவர் அவரே ஓய் போ.
அடுத்து வருவது திருச்சி பார் முருகன் மாடு.
சூப்பர். ஆஹா மாடு விட்டு விட்டுருச்சு. அண்டா ஒன்று.
போச்சா?
வருகின்ற காலைக்கு
காஞ்சிரமேட்டை மாரியம்மன் கோவில் காளை.
காஞ்சாரம்பேட்டை காளியம்மன் கோயில் காலை.
காஞ்சிரமேட்டை மாரியம்மன் கோவில் காளை.
ஒரு ஆனா வாய்ப்பு இல்லை. வாழ்த்துக்கள். வாய்ப்பு இல்லை தம்பி, வாய்ப்பு இல்லை.
பழங்கானத்தம் பழங்கானத்தம் வெள்ளச்சாமி காளை.
மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
பழங்கானத்தம் வெள்ளச்சாமி காளை.
மாண்பு
ஆ ஏய் கழுவுறது என்ன பண்றது? ஏய் பரிசு இல்ல, நீ போ, பரிசு தர மாட்டேன்.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
நீ ஒழுங்கா பிடிக்கணும்ல? ஆ நீ ஒழுங்கா பிடிக்கணும்ல?
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு. அனைத்து மாடுகளுக்கும்
பெத்தாம்பட்டி பேச்சியம்மன் கோயில் காளை.
அப்படி சொல்லுங்க.
பெச்சா
வருகின்ற காலைக்கு
வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி, தங்க நாணயம்,
பெத்தாம்பட்டி பேச்சியம்மன் கோயில் காளை.
ஒரு ஆள் படி ஐடிசி அண்டா ஒன்று, கரூர் பாப்பி தலைவர் ஒன்று.
சைக்கிள்.
ஒரு ஆள் படி விட்டா குத்து, ஒரு வீரமுடி மாடு புடி மாடு.
சின்னப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் காளை. இருசக்கர வாகனம் கோயில் காளை.
நூத்தி பதிமூணு. இங்க வாங்கின நீங்க. அடுத்தபடியா அமிர்தா அண்டா ஒன்று.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.